நீங்க அனுமதி தரலனாலும் பரவாயில்ல, பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாங்க களத்துல இறங்கி போராடவும் தைரியமா தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகத்தினர் இப்போ செஞ்சிருக்கிறாங்க. விஜய் மீது ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ட்விட்டர்ல அரசியல் பண்றாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல், களத்துக்கு வந்து பாருங்க அப்படின்னு அரசியல் கட்சியினரும் சரி பல்வேறு தரப்பினருமே சரி இந்த ஒரு விமர்சனத்தை விஜய் மீது வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் விஜயும் பரந்தூர் மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆதரவாக தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டையுமே தெரிவித்தார். அப்படி செய்தாலும் கூட ட்விட்டர்ல உட்கார்ந்துதான் அரசியல் பண்றாரு அப்படிங்கிற விமர்சனத்தை தினம்தோறும் வைக்கிறார்கள். சமீபத்துல அண்ணாமலை கூட விஜயை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். விஜயும் அதற்கான பிளான்களை வச்சிருக்கிறாரு, அவரும் கண்டிப்பா மக்களை சந்திப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே அவரை வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வைத்து விஜய் கட்சியை தாக்கி பேசி வருகிறார்கள். ஆனா தமிழக வெற்றி கழகத்தினர் எப்போது இருந்தோ களத்துல இறங்கி மக்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய் களத்துக்கு வருவதில் என்னென்ன சிக்கல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத நடைமுறை சிக்கலும் இருக்கிறது. ஆனாலும் அதையும் மீறி அவர் களத்துக்கு வருவார், வந்துதான் ஆகணும், அரசியலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா மக்களை சந்தித்து பேசணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதற்கான ஒரு பிளானோடு விஜய் வந்து மக்களை சந்திப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி கட்சியினர் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தாலும் கூட ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினர் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுத்து வருகிறார்கள். அதே போலதான் ஆத்தூர் ரயிலடி தெருவுல பொதுமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இடையூறாக செயல்பட்டு வரக்கூடிய அரசு டாஸ்மாக் மதுபான கடையை அகற்றக் கோரி சேலம் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பா பழைய பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்கவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சிக்குட்பட்ட ரயிலடி தெருவில் அரசு டாஸ்மாக் மதுபான கடை பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த மதுபான கடைக்கு வரும் மதுப்பிரியர்கள் அங்கேயே மது அருந்துவிட்டு சாலையில நடந்து செல்லும் பொதுமக்களுக்கும் அந்த வழியாக செல்லும் மாணவ மாணவிகளுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால இந்த டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு பல முறை மனு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில தான் சேலம் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா ஆத்தூர் பழைய பேருந்து நிலையம் முன்பு சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் தலைமையில நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல நூறு பெண்கள் உட்பட இருநூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றி கழகத்தினர் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் செல்லும் வழியில உள்ள அந்த அரசு மதுபான கடையை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களையும் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்துல சேலம் மாவட்ட செயலாளர் பார்த்திபன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் பலருமே கலந்து கொண்டு மக்களுக்காக குரல் கொடுத்து வருகிறார்கள்.
இந்த பஸ் இப்படி இருக்கு, நம்ம தான் சாலை, ஒரு சாலை ஒரு குழி இருந்தா உடனே கேள்வி கேளு. நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க? ஓட்டு போட்டு இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தது நீங்க தான். உங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. நீங்க தான் கேள்வி கேட்கணும் அரசாங்கத்தை. நீங்க கேட்காம யார் கேட்பா? தமிழக வெற்றி கழகம் வாழ்கவே.
பெண்கள்.